Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றரை ரோல் வந்து தேவைப்படும் இந்த கூடை வந்துட்டு பின்னுறதுக்கு. இதுவுமே பட்டர்ஃப்ளை ஒயர் தான். ஆனால் இது வந்து டியூலெக்ஸில் டியூலெக்ஸ்லேயே வந்துட்டு ஒரு புது ஒயர் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. இந்த பேபி பிங்க்கில் டார்க் பிங்க் வந்து டாட் டாட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒயர் வாங்கினப்ப இந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது ரொம்ப நியூ மாடலாக இருக்குது. இந்த கூட பின்னுறப்ப நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு இதில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அந்த இடத்துல டாட் டாட்டாக இருக்கும். பேபி பிங்க்கில் டார்க் பிங்க்கில் டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீடியோவுக்கு கிளியராக தெரியுதா இல்லையான்னு தெரில. இது வந்துட்டு இருபத்தி மூணு ஒயரு. இது டியூலெக்ஸில் இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கண்ணாடி ஒயர் மாதிரி இழுவ வராது. அதனால இதுக்குமே இருபத்தி மூணு ஒயருக்குமே நான் ஆறரை ஸ்கேல் வச்சுருக்கேன். அதுக்கே வந்துட்டு இந்த அளவுக்கு தான் வந்துட்டு வந்திருக்கு. ஒயர் சொருகிறதுக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் அஞ்சு அஞ்சு ஒயர் வந்து பிங்க் கலர்லேயும், அப்புறம் அதை வட்டி ரெண்டு ரெட் கலரு, அப்புறம் ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் பீகாக் கலர் ஒன்றும், சென்டரில் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்துட்டு க்ரீன் கலர் ஒயரும் வந்து சென்டர் லைனாக கொடுத்துருக்கேன். இந்த ரெட்டை ஒட்டி வந்துட்டு சில்வர் கலர் இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன். மொத்தம் இருபத்தி மூணு கட் ஒயர் வந்து ஆறரை அடியில் கட் பண்ணிக்கிட்டேன். அடிபாகம் வந்துட்டு பர்பிளில் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் அது பக்கத்தில் பக்கத்தில் வந்து காப்பர் கலரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பர்பிள் கலர் வந்து அந்த சைடில் போட்டிருக்கேன். மொத்தம் பதினோரு அடிபாகம், இருபத்தி மூணு கட் ஒயரு. ஹைட் வந்து பிங்க்கில் வந்துட்டு ஆறு லைன் வந்துட்டு மேலே பின்னிட்டு, அதுக்கப்புறம் அடிபாகத்தில் போட்டிருந்தேன் இல்லையா, அதே காப்பர்லேயும் பர்பிள்லேயும் இருக்கிற அந்த நாலு லைனுமே வந்துட்டு இங்கே எடுத்து போட்டாச்சு. அப்போ இந்த டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அப்படின்றதுக்குனால இடையில வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். மொத்தம் இதில் இருபத்தோரு லைன் வந்துட்டு ஹைட்டு பின்னிட்டு ஒரு லைன் வந்து மடித்து சொருகியாச்சு. இருபத்தி மூணுக்கு இருபத்தி ஒரு லைனு, அடிபாகம் பதினொன்று, கூட நல்லா அகலமாகவே வந்து வந்திருக்கு. கைப்பிடிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒயர் வந்துட்டு உள் ஒயர் வச்சுருக்கேன். அதே நாலரை அடி தான். மற்ற எல்லா கைப்பிடிக்கும் இதே மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா அஞ்சு ஒயரு ஆறு ஒயர் அந்த மாதிரி வைக்கணும். பிங்க்கில் வந்துட்டு பத்தரை அடியும் பர்பிளில் வந்துட்டு எட்டரை அடியும் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உள் ஒயர் வந்துட்டு ஒன்று கம்மி இல்லையா, அதனால் ஒரு அரை அடி வந்துட்டு நான் கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்குமே வந்துட்டு ஒரு அஞ்சரை இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த மாதிரி அந்த மடித்ததுலேருந்து இருக்கணும். இதுவுமே ஆறு இன்ச்சு இருக்குது. இந்த இதுக்கும் வந்துட்டு கூடையோட ஹைட்டு இருபத்தி மூணு நாட்டு வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இருபத்தி மூணு நாட்டுக்கு ஒம்பது இன்ச் வந்துட்டு இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஒன்பது இன்ச்சு வந்துட்டு இருக்குது. ஹைட் வந்து அதே மாதிரி எவ்வளோ இருக்குன்ட்டு பார்த்துடலாம். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சு வந்துட்டு இருக்குது. பதினோரு அடி வந்துட்டு நம்ம லைன் போட்டிருக்கோம் அடிபாகம். அதுக்கு வந்துட்டு நாலரை இன்ச்சு இருக்குது. பதினோரு இன்ச்சு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. பதினோரு சென்டிமீட்டர் நாலரை இன்ச்சு வந்துட்டு இருக்குது.
இப்போ இதே மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதில் வந்து இந்த ஒயர் வந்து நல்ல திக்காகவே வந்துட்டு இருக்குது. ஆனால் திக்காக இருந்துச்சு அப்படின்னா ஒயர் வந்து இழுவ வராது. அதனால கூட ஒயர் வந்து அதிகமாக தேவைப்படும். இது சொருகிறதுக்குமே எனக்கு கொஞ்சம் தான் ஒயர் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறைய புது மாடல் வீடியோலாம் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.